இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பதில் பொதுச் செயலாளர் திரு சுமந்திரன் அவர்கள் திரு கஜேந்திரகுமாரை தொடர்பு கொண்டு இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை பற்றி சந்திப்பதற்கு ஒரு நேரத்தை ஒதுக்கியிருக்கார்கள். தினத்தை நேரத்தை ஒதுக்கியிருக்கார்கள். வெள்ளிக்கிழமை பெரும்பாலும் அந்த சந்திப்பு நடைபெறும்.
நான் நினைக்கிறேன் தமிழரசு கட்சி தான் முதலாம் இடத்திலே யாழ்ப்பாணத்திலே இருக்கின்றது.
தமிழ் தேசிய அணிகளில் நாங்கள் தான் அதிக இடத்தை பெற்றோம். ஊர்காவற்துறை பிரதேச சபையிலே அங்கே EPDP முதல் நிலையில் வந்திருந்தாலும் கூட இந்த நாளிலே தான் நாங்கள் போட்டி அறிவித்திருந்தோம். இதை விட சுயேட்சை அணி போன்றவர்களுடைய ஆதரவை நாங்கள் தேவைப்பட்ட அவருக்கு கொடுப்போம், அவர்கள் எங்களுக்கு தர வேண்டும் என்ற கோரிக்கை இதில் அடக்கப்பட வேண்டும் என்பதை
தமிழ் தேசியம் சார்ந்த கட்சிகள் வந்து அந்த உறுப்பினருக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
எதிர்வரும் வெள்ளிக்கிழமை இலங்கை தமிழரசு கட்சியினுடைய செயலாளர் MA Sumanthiran மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் Gajendrakumar Ponnambalam ஆகியோருக்கிடையே சந்திப்பு ஒன்று இடம்பெறவுள்ளதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் MK Sivajilingam தெரிவித்திருக்கிறார். உள்ளூராட்சி சபைகளில் பெரும்பாலானவற்றில் இந்த இரண்டு கட்சிகளுமே வெற்றியீட்டியிருக்கின்ற நிலையில் பரஸ்பர ஆதரவோடு எப்படி ஆட்சி அமைப்பது என்பது தொடர்பில் இணக்கப்பாட்டினை எட்டுவதற்கான ஒரு முயற்சியாகத்தான் இது அமையப்பெறுகின்றது. ஏற்கனவே Gajendrakumar Ponnambalam தமிழ் தேசிய கட்சிகளுக்கு தமிழ் தேசிய பேரவை ஆட்சி அமைப்பதற்கும் தவிசாளர்களை நியமிப்பதற்கும் உதவும் என்று அறிவித்திருந்தார். அவ்வாறு அறிவிப்பு வெளிவந்த நிலையில்தான் தற்பொழுது இந்த சந்திப்பு இடம்பெறவிருக்கிறது. ஆனால் தமிழரசு கட்சி வெளிப்படைத்தன்மையோடு கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய நிலைப்பாட்டை அணுகுமா என்கின்ற ஒரு சந்தேகம் நிலவுகின்றது. அந்த அடிப்படையில் தான் குறித்த பேச்சு வாய் மூலமான பேச்சாக மாத்திரம் இல்லாது பரந்துபட்ட அளவிலான ஒற்றுமைக்கான எழுத்து மூலமான பேச்சாக அமைய வேண்டும் என MK Sivajilingam யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தில் நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பின் பொழுது வலியுறுத்தியிருக்கிறார்.
நாங்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டோம். எங்களுக்கும் ஏனைய கட்சிகளுக்கும் இடையிலே கொள்கை ரீதியான ஒரு இணக்கப்பாடு ஏற்பட முடியாத ஒரு இடத்திலே நாங்கள் தனியே இந்த உள்ளூராட்சி தேர்தல் முடிவுகளை அந்த ஆணைக்கு மதிப்பளித்து நாங்கள் எவ்வகையிலே வந்து நடந்து கொள்ள வேணும் என்ற விஷயத்தை ஆராய்ந்து தமிழ் தேசிய பேரவை ஏகமனதாக வந்து முடிவுகளை அறிவித்திருக்கின்றது. அதாவது எந்த முதலாவது விடயம், இந்த மக்களுடைய ஆணை வந்து தமிழ் தேசியத்துக்கான ஒரு ஆணை.
அந்த தமிழ் தேசியத்துக்கான ஆணை வந்து மிகவும் ஒரு பலமான ஒரு ஆணையாக இந்த உள்ளூராட்சி தேர்தல் ஊடாக கிடைச்சிருக்கின்றது. ஆகவே முதலாவது முக்கியமான விடயம் நாங்கள் கடைபிடிக்க வேண்டியது வந்து தமிழ் தேசியத்துக்குரிய அந்த ஆணை. ரெண்டாவதாக வந்து எங்களுக்கு தெரியும், அப்படி தமிழ் தேசியத்துக்கு மக்கள் இந்த தேர்தலில் வாக்களிச்சிருந்தாலும் கூட எந்த ஒரு கட்சிக்கும் வந்து அறுதி பெரும்பான்மையை மக்கள் வழங்கவில்லை. ஆனால் தமிழ் தேசியத்துக்குரிய அந்த ஆணையை நாங்கள் பாதுகாப்பதாக இருந்தால் அறுதி பெரும்பான்மை இல்லாத நிலையில வந்து அந்த தமிழ் தேசியத்தை வலியுறுத்தி வாக்குகளை பெற்று வந்திருக்கின்ற தரப்புகளுக்கு வந்து ஒரு கடமை இருக்கின்றது வந்து அந்த தமிழ் தேசிய நிலைப்பாட்டை வந்து ஒவ்வொரு சபையிலையும் வந்து பாதுகாப்பது. அந்த வகையிலே வந்து நாங்கள் ஒரு தமிழ் தேசிய தரப்பு தவிசாளரும் உபதவிசாளர் பதவியரையும் பெற வேணும் என்றது எங்களுடைய பார்வை, உறுதியான நம்பிக்கை. அந்த வகையிலே வந்து முதலாம் இடத்தை பெற்றிருக்கின்ற ஒரு கட்சி, தமிழ் தேசியத்தை வலியுறுத்தி வந்திருக்கின்ற கட்சிக்கு தவிசாளர் பதவியையும் மேயர் பதவியையும் நியமிக்கக்கூடியதாக நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். அதுக்கு எங்களுடைய பூரண ஒத்துழைப்பு இருக்கும். ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய தமிழ் தேசியத்தை வலியுறுத்தி வந்திருக்கின்ற கட்சிக்கு உபதவிசாளர் இல்லாட்டி பிரதி மேயர் பதவியை நியமிப்பதற்கு அவர்களுக்கு உரிமை உண்டு என்ற நிலைப்பாட்டின் அடிப்படையிலே நாங்கள் அனைத்து சபைகளிலேயும் வந்து எங்களுடைய உறுப்பினர்களுக்கு வந்து அந்த அடிப்படையிலே செயல்படுவதற்கு நாங்கள் வலியுறுத்தி இருக்கின்றோம். அதாவது யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்டால் வந்து தமிழ் தேசிய பேரவைக்கு சைக்கிள் சின்னத்துக்கு 4 சபைகள், விசேஷமாக பருத்தித்துறை நகரசபை, சாவச்சேரி நகரசபை, வெல்வெட்டித்துறை நகரசபை, மற்றது ஊர்காவற்றுறை பிரதேச சபை. இந்த 4 சபைகளிலே நாங்கள் முதலாம் இடத்தை தமிழ் தேசிய கட்சிகள் என்று பார்க்கின்ற பொழுது நாங்கள் முதலாம் இடத்திலே பெற்றிருக்கின்ற இடத்திலே நாங்கள் தவிசாளர் பதவிக்கு வந்து நாங்கள் எங்களுடைய உறுப்பினர் ஒருவரை வந்து நாங்கள் முன்னிறுத்துவோம். அவர் அந்த 4 சபையிலும் வந்து ஏனைய தமிழ் தேசியம் சார்ந்த கட்சிகள் வந்து அந்த உறுப்பினருக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அதே போன்று ரெண்டாம் இடத்திலே இருக்கக்கூடிய அந்த 4 சபையிலே இருக்கக்கூடிய கட்சிக்கு எங்களுடைய பூரண ஆதரவு உபதவிசாளர் பதவிக்கு கிடைக்கும். அதே போன்று ஏனைய சபைகளில் இந்த 4 சபைகளுக்கு அப்பால் இருக்கக்கூடிய ஏனைய சபைகளிலே நான் நினைக்கிறேன் தமிழரசு கட்சி தான் முதலாம் இடத்திலே யாழ்ப்பாணத்திலே இருக்கின்றது. அதே போன்று ஏனைய மாவட்டங்களிலேயும் வந்து ஒரு சில இடங்களை தவிர தமிழரசு கட்சி தான் முதலாம் இடத்தில் இருக்கின்றது. இந்த தமிழ் தேசிய நிலைப்பாட்டை வலியுறுத்தி வந்த இருக்கிற கட்சிகள் என்ற வகையில் ஒரு சில இடங்களில் வந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் வந்து ஒரு சில சபையில் வந்து முன்னுக்கு நிற்கின்றது. அந்த சபையில் வந்து யாருக்கு முன்னுக்கு முதலாம் இடத்துல இருக்கிறாங்களோ அவர்களுக்கு எங்களுடைய உறுப்பினர்களுடைய ஆதரவு கிடைக்கும். அதே போன்று நாங்கள் ரெண்டாம் இடத்துல இல்லாத இடத்துல வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த கட்சிக்கும் அந்த சபையில் வந்து எங்களுடைய உறுப்பினருடைய ஆதரவு பிரதி மேயர் இல்லாட்டி துணை உப தவிசாளர் பதவிக்கு ஆதரவு இருக்கு.
ஐக்கியப்பட்ட ஒற்றுமைப்பட்ட நடவடிக்கைகள் பிற்காலத்திலே பெரிய ஒரு விடயத்துக்கும் வழிவகுக்கும். ஆகவே இந்த தேர்தலை வெறும் ஆசனங்களை பெற்றது போல பார்த்து அடுத்த தேர்தல் அந்த கணிப்பீடுகளை விடுத்து எதிர்காலத்திலே இனப்பிரச்சனைக்கான தீர்வு எவ்வாறு தமிழ் தேசிய அணிகள் இறுக்கமாக இருக்க வேண்டும் என்பதை மையமாக வைத்து அமைய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வரலாற்று பின்னணியை குறிப்பிட்டேன். குறிப்பாக இலங்கை தமிழரசு கட்சி அறிவித்திருந்தது, எந்தெந்த கட்சி முதல் நிலை பெறுகின்றதோ அவர்களுக்கு மாநகர முதல்வர், நகரசபை, பிரதேச சபைகளுடைய தவிசாளர் பதவியை விட்டுக் கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் கூறி, அந்த அடிப்படையிலே நாங்கள் சார்ந்திருக்கக்கூடிய தமிழ் தேசிய பேரவை அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சைக்கிள் சின்னத்திலே போட்டியிட்ட அணி, நாங்கள் அதை வரவேற்று அறிக்கை விடுத்திருந்தோம். அதே போல் 4-4 சபைகளிலே தான் நாங்கள் போட்டியிடுவோம் என்பதை திட்டவட்டமாக அறிவித்திருந்தோம். பல்வெட்டுத்துறை நகரசபை, பருத்தித்துறை நகரசபை, சாவகச்சேரி நகரசபை, இன்னொன்று தமிழ் தேசிய அணிகளிலே நாங்கள் தான் அதிக இடத்தை பெற்றோம். ஊர்காவற்துறை பிரதேச சபையிலே அங்கே EPDP முதல் நிலையில் வந்திருந்தாலும் கூட இந்த நாளிலே தான் நாங்கள் போட்டி அறிவித்திருந்தோம். இதை விட ஏறக்குறைய ஆசனங்கள் சமமாக இருந்த வாக்கு வித்தியாசத்தின் அடிப்படையில் பார்க்க வேண்டும் என்று கூறியிருந்தோம். சாவகச்சேரி நகரசபையிலே இதுதான் நடந்தது. எங்களுக்கும் இலங்கை தமிழரசு கட்சிக்கும் ஆசனங்கள் சமமாக இருந்தாலும் சில நூறு வாக்குகள் நாங்கள் அதிகம் பெற்ற காரணத்தால் அதை நாங்கள் போட்டியிடுகின்றோம் என்று அறிவித்திருந்தோம். இதைவிட இன்னொரு மேலதிகமான அறிவிப்பை தமிழ் தேசிய பேரவை பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ Gajendrakumar Ponnambalam அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார். அதாவது மேயர், பிரதி மேயர், துணை தவிசாளர், அது நகர சபைகள் பிரதேச சபைகளிலே ரெண்டாவதாக வந்த தேசிய அணிகளுக்கு இடம் கொடுக்க, அதுக்கு நாங்கள் ஆதரவளிப்போம். நாங்கள் இருந்தால் ரெண்டாவதிலே அதில் நாங்கள் போட்டியிடுவோம், மற்றவர்கள் அதுக்கு ஒத்துழைப்பு வழங்க நாங்கள் அவர்களுக்கு உதாரணமாக சங்க கூட்டணி ரெண்டாவது இடத்திலே வந்தால் நாங்கள் அவர்களுக்கு ஆதரவளிப்போம். அதே போல் முதலாவது அணியாக இலங்கை தமிழரசு கட்சி கொழும்பு யாழ்ப்பாண மாநகர சபையிலே போட்டியிட்டால் வாக்கெடுப்பு ஏற்பட்டால் நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சிக்கு ஆதரவாக வாக்களிப்போம் என்பதை தலைவர் திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் அறிவித்திருக்கிறார். ஆனால் இது வந்து போதுமான ஒற்றுமையா அல்ல. இந்த சூழ்நிலை பின்னணியிலே தான் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பதில் பொதுச் செயலாளர் திரு சுமந்திரன் அவர்கள் திரு கஜேந்திரகுமாரை தொடர்பு கொண்டு இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை பற்றி சந்திப்பதற்கு ஒரு நேரத்தை ஒதுக்கியிருக்கார்கள். தினத்தை நேரத்தை ஒதுக்கியிருக்கார்கள். வெள்ளிக்கிழமை பெரும்பாலும் அந்த சந்திப்பு நடைபெறும். இதை பற்றி திரு கஜேந்திர பொன்னம்பலம் அவர்கள் என்னிடம் தெரிவித்து என்னமான விடயங்களை கலந்து ஆலோசிக்க வேண்டும் என்னுடன் கலந்து ஆலோசித்த பொழுது நான் சொன்னேன், இது ஒரு பரந்துபட்ட ஒற்றுமையை நோக்கி செல்ல வேண்டும். வெறுமனே இலங்கை தமிழரசு கட்சிக்கும் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸை உள்ளடக்கிய தமிழ் தேசிய பேரவை மாத்திரமல்ல, தமிழ் தேசிய கூட்டணியை பிரதான மூன்று தரப்பை உள்ளடக்கி அது ஒரு புரிந்துணர்வு ஒன்றை செய்வதன் மூலம்தான் இது மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். அதே போல் தமிழ் மக்கள் கூட்டணி, அதே போல் டாக்டர் அர்ஜுனா சுயேட்சை அணி போன்றவர்களுடைய ஆதரவை நாங்கள் தேவைப்பட்ட அவருக்கும் கொடுப்போம், அவர்கள் எங்களுக்கு தர வேண்டும் என்ற கோரிக்கையை இதில் அடக்கப்பட வேண்டும் என்பதை அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். இந்த விடயங்கள் திரு சுமந்த் சந்திப்பிலே வலியுறுத்தப்படும். அவர்கள் அந்த பிரதி மேயர் துணை தவிசாளர் பதவி சம்பந்தமாக என்ன முடிவை சொல்லப் போகிறார்கள் என்று எங்களுக்கு தெரியாது. நாங்கள் பொதுமக்களிடம் கூறுகின்றோம் என்றால், நாங்கள் வெறுமனே பதவிகள் தெரிவு பட்டதன் பின்னர் சண்டை போடாமல் ஒரு கூட்டாட்சி போல தமிழ் தேசிய அணிகள் எல்லாம் சேர்த்து அந்த நிர்வாகங்களை நடத்தி செல்வதன் மூலம்தான் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்த முடியும்.
தமிழ் மக்களின் உரிமை பிரச்சினைகளை வென்றெடுக்க வாக்குப்பலம் என்பது மிக மிக அவசியமானதாக இருக்கின்றது. ஆனால் தமிழ் தேசிய கட்சிகள் இதுவரை காலமும் பிரிந்து நின்று செயற்பட்டதன் காரணத்தினால் பேரினவாதிகளிடம் தோல்வியையே தழுவ வேண்டி இருந்திருக்கிறது. ஆகவே தற்போது கூடி வந்திருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்திலாவது தமிழ் தேசிய கட்சிகள் ஒரு அணியாக திரண்டு தமிழ் மக்களின் ஏகோபித்த குரலாக இயங்க வேண்டும் என்பதுவே மக்களின் எதிர்பார்ப்பு.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.